அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S அப்பா ஜோதிட சூத்திரம். ஏ ஜே எஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகம் திருமண பொருத்தம் பார்ப்பதற்காக வந்திருக்கு. இதுக்கு இப்ப கல்யாண நேரம் நடந்துகிட்டே இருக்கு இந்த ஜாதகத்துக்கு. பாருங்க, இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு பத்தொன்பது பி எம் சதயம் நட்சத்திரம் மூணாம் பாதம், இருபத்தி ரெண்டு வயசு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில பிறந்து குரு திசையில ராகு புத்தி நடந்துகிட்டே இருக்கு. லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு ராஜயோகமாக ராகு உட்கார்ந்திருக்கார். லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே ராகு ராஜயோக ராகு அப்படின்னா லக்னாதிபதியினுடைய உச்சம் பெற்ற சூரியனுடைய சாரம் ஏறிய ராகு. அப்ப எப்படி இருப்பார்? பத்தாம் பாவம் என்பது ஆக்ஞாஸ்தானம். அந்த ஆக்ஞாஸ்தானத்திலே ஒரு கிரகம் இருப்பதே ஒரு ஜாதகத்திற்கு மிகப்பெரிய பலம். அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமானது லக்னாதிபதியை தொடர்பு கொண்டாலும் அல்லது லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமாகிய பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொண்டாலும் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் அமர்ந்த சந்திரன் இங்க பாத்தீங்கன்னா ராகு சாரம், பத்தாம் பாவத்தில் நின்ற ராகு சாரத்துல ஏறி நிற்கிறார். அப்போ வரக்கூடிய கணவன் ஏழாம் பாவத்தில் நின்ற வரக்கூடிய கணவனாகிய சந்திரன் ராகு சாரத்தில் இருக்கிறார். ராகு ஏற்கனவே பத்தாம் பாவத்திலே அதிக பலம் பெற்று ராகுவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். ராகுவுக்கு நட்சத்திரம் கொடுத்த சூரியனோ அவரும் உச்சம். ராகு ஏன்னா இந்த சதயம் நட்சத்திரத்துல இந்த பெண் பிறந்திருக்கிறதுனால சதயம் நட்சத்திரத்துடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி தான் ராகு. அந்த ராகு பத்தில் அமர்ந்து வீடு கொடுத்த சுக்கிரன் அங்கே உச்சம் பெற்று சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருவும் இங்கே உச்சம் பெற்றிருக்கிறார். ராகுவுக்கு நட்சத்திரம் கொடுத்த சூரியனோ லக்னாதிபதியாகி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்திலே உச்சம் பெற்று காணப்படுகிறார். எனவே இது ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஜாதகம். இந்த ராகு திசை அப்படிங்கிறது இப்ப அவருக்கு முடிய காலமா இருந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய சனி பகவான் லக்னத்திற்கு ஆறு மற்றும் ஏழாம் பாவ அதிபதி லக்னத்திற்கு பதினோராம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல லாபஸ்தானத்திலே நின்று அவர் செவ்வாயினுடைய உச்சம் பெற்ற செவ்வாயின் சாரம் ஏறினார். பாருங்க, இந்த சனி உச்சம் பெற்ற செவ்வாய் சாரத்துல லக்னத்துக்கு பதினொன்னு, செவ்வாய் இருக்கிறதோ லக்னத்துக்கு ஆறு, லக்னத்திற்கு நாலு மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி செவ்வாய். அந்த சனி பகவான் ஒன்பதாம் பாவாதிபதி மற்றும் நாலாம் பாவ சுக பாக்யாதிபதி சாரத்திலே சனி ஏறி நின்றார். அந்த செவ்வாய் உச்சம் பெற்று உச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறி நிற்கிறார். அப்ப அடுத்து வரக்கூடிய திசை இருக்க, அது இந்த திசையை விட இன்னும் அதிகமான யோகத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்றார். ஏன்னா இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை தொடர்பு கொண்டவர்கள் ஒருவாறு யோகத்தை தந்தாலும் கௌரவமான யோகமாக அது கருதப்படும். மதிப்பு, மரியாதை இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அது முன்னிலை கொடுக்கும், கௌரவத்தை முன்னிலைப்படுத்தும். ஆனால் பதினொன்னாம் பாவம் மற்றும் ஆறாம் பாவமானது வலுத்து விட்டால் பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துவிடும். ஏன்னா லக்னத்திற்கு நாலாம் பாவாதிபதி செவ்வாய், லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி செவ்வாய் பாக்யாதிபதி. அவர் எங்கே நின்றார்? லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே உச்ச ராசியிலே நின்றார். இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி பகவானும் பாருங்க இங்க நின்று தசை நடத்துறார். லக்னத்திற்கு பதினோராம் பாவத்திலிருந்து தசை நடத்துகிறார். அந்த அடுத்தது வரக்கூடிய அந்த சனி மகா திசை பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் ஏறி இருக்கிறார். வீடு கொடுத்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த புதனோ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய யோக ஜாதகம் இல்லையா அது? இதுக்கு இப்ப கல்யாண நேரம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இது இந்த பொண்ணு வந்து அரசு வன்னியர், எம்எஸ்சி படிச்சிருக்கு, அரசு வன்னியர். இதற்கு தகுந்த மாதிரியான யோகமுள்ள ஜாதகத்திற்கு இந்த பெண்ணை தருவதற்கு இப்போ நீங்க தயாராகலாம். ஆக இதற்கு பொருத்தமான ஜாதகத்தை அல்லது இந்த பெண்ணினுடைய யோகத்தை யாருக்கு அனுபவிப்பதற்கு தகுதியும் தராதரமும் அல்லது வாய்ப்பும் இறைவன் கொடுத்திருக்கிறாரோ அவர்களுக்கு தான் இந்த பெண் கிடைப்பார். அவ்வளவு யோகமான ஒரு ஜாதகம் இந்த ஜாதகம். இந்த ஜாதகத்திற்கு நீங்க அரசு வன்னியர் இனத்தை சேர்ந்த பெண், எம்எஸ்சி படித்திருக்கிறார், பயாலஜி படித்திருக்கிறார், படித்துக் கொண்டே இருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் அது முடிஞ்சுவிடும். திருமண காலமும் நெருங்கிவிட்டது. யோகமும் பல மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. நீங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே இந்த ஜாதகத்திற்கு தகுதியான ஜாதகத்தை நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய இந்த ஜாதகத்திற்கு பொருத்தமானவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த ஜாதகத்திற்கு திருமண காலம்தான் நடக்குது அப்படிங்கிறதுக்கு லக்னத்திற்கு ஏழில் நின்ற சந்திரன் ராகு சாரம் ஏழாம் ஏழாம் பாவ தொடர்பு ஏற்கனவே தசாநாதனுக்கு இருக்குது. சூரியனுடைய அந்தரனுக்கு லக்னாதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து உச்சம் பெற்று அவரும் இப்போ இதனுடைய தொடர்பில் இருக்கிறார். அப்போ குரு தசை ராகு புத்தி சூரியனுடைய அந்தரம் நடக்குது. அடுத்ததாக வரக்கூடியது சந்திரன் அந்தரத்தில் திருமணம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் மிக வேகமாக பயணிக்க வேண்டிய, சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய காலம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் எவ்வாறு இருக்கிறது என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.